இவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும்னு அவருக்கு தெரியுங்கிறதுனால தான் அது ப்ரைவேட்டாகவே வச்சுருந்துருக்காரோ, யாரையுமே மீடியா பர்சன் யாரையுமே உள்ள அலோவ் பண்ணலை.
இல்லை, பண்ணியிருந்திருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்ன பார்த்தீங்களா, அழுகிறது கூட கேமரா வச்சு அழுகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சென்னைக்கு வரவேற்றிருந்தார். மகாபலிபுரத்தில் அவர் வந்து மீட்டிங் நடந்துச்சு. அப்போ மறுநாள் காலைல ஏர்லி மார்னிங் அவர் எந்திரிச்சிட்டு அந்த பீச் ஓரமாக போய் ஃபுல்லாக குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு அள்ளி போட்டு போனார். அப்போ இது வந்து ஒரு சிம்பாலிசம். பாரத பிரதமர் பீச்சில் குப்பையை அள்ளுறாரு அப்படின்னு அது வந்து சிம்பாலிசம். அதன் மூலமாக நாம் எல்லாருமே பீச்சை சுத்தமாக வச்சுக்கணும், ரோட்டை சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், சிம்பாலிசம். அவர் பார்த்தியா காலையில் 6 மணிக்கு குப்பையில் போகும்போது 7 கேமரா சுற்றி நிற்கிது அப்படின்னு சொன்னால், பாரத பிரதமர் முன்னாடி கேமரா இல்லை, போலீஸு, துப்பாக்கி, இராணுவம்னு எல்லாமே தான் இருக்கும். ஆனால் அவர் வந்து என்ன மெசேஜ் பாஸ் பண்ணுறாருங்கிற பார்க்கணும். அப்போ ஆனால் வந்து அப்படி தான் ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் வந்து கண்ணீர் விட்டாலும் கதர்னாலும் காலில் விழுந்து அழுதாலும் ஒரு கேமரால அது வந்து கவர் ஆச்சு அப்படின்னா இவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாருன்னே போய் நிற்கும். அது வந்து எல்லாரும் முன்னாடி. அது போக இயல்பாகவும் இருக்க முடியாமல் இருக்கும். அவர் வந்து ஒரு 15 நிமிஷம் அழுதுகிட்டே இருக்கலாம், பேச முடியாமல் இருக்கலாம். ஏன்னா எமோஷன் எப்படி ட்ராவல் ஆகும்னு தெரியாதுல்ல. ஒரு குழந்தை இழந்திருக்கிறாங்க, கணவன் இழந்திருக்கிறாங்க, மனைவி இழந்திருக்கிறாங்க, சம்பாதிக்கக்கூடிய இளைஞன் இழந்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் விஜய் மேலே ஒரு அபிமானம் இருந்தாலும் அதை பார்த்தோன்னே உன்னைய பார்க்க வந்து தானையா என் பிள்ளை செத்தான், என் புருஷன் செத்தான், என் குழந்தை செத்தாங்கிறது இருக்குல்ல. அது இவங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து அண்ணா அண்ணா தளபதி தளபதினு சுற்றிட்டு இருந்தவங்க பாருங்க. அப்போ வந்து அது கண்ணை குளமாக்கும் மட்டும் இல்லை, அது வந்து கண்ணீரை வரவழைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து அது கேமரா முன்னாடி நடந்தால் ஒரு ட்ராமாவோ அப்படின்னு நாலு பேர் பேசப்படலாம்.